faculty of allied health sciences bsc technology courses apply now இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியாவது தனிச்சு நின்னு இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் நிக்கிறார் இன்னும் விஜய் என்ன அவருடைய நிலைப்பாடுன்னு சொல்லல பட் அதுக்கான துவக்கம் கேப்டன் தாங்க அதனால இனிமேல நாங்க தனியா நிக்கிறோமா இல்லையா என்பதை காலம் தான் பதில் சொல்லுங்க இது போய் விஜய் தான் நீங்க கேட்கணும் எங்ககிட்ட கிட்ட நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு சரிங்களா எங்க கிட்ட நீங்க விஜய் தப்பி கூட்டணி அரசியல் அதுதான் இல்லையா அதியல் என்றாலே அந்த மாதிரி ஆயிடுச்சு கேப்டன் மாதிரி வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க கரெக்ட் முடிவு இல்லைன்னா அப்படி இருந்தது அம்மையார் ஜெயலலிதா இருக்குன்னா இருக்கு இல்லன்னா இல்லன்னு சொல்லுவாங்க இருந்தான் அதிமுக வந்து ராஜ்யசபா கடலூர் இல்ல அவங்க வந்து எங்களுக்கு வந்து அஞ்சு எம்பி உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்று தான் எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான் அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் அன்னைக்கு நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோம்னு நான் சொன்னேன் அப்பதான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்ப எலெக்ஷன் டைம்மா இப்ப சொல்ல வேணாம் பின்னாடி சொல்லுவோன்னா ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வே நன் அன்னைக்கு சொல்லலை அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா ஆறான் எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம் அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே ஆஹ் மரபு கிடையாது என்னுடைய வார்த்தை தான் அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார் ஸோ அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுட்டோம் பட் இப்ப வந்து சொல்லிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பொறுத்திருந்து பார்ப்போம் இல்லை எல்லாருமே நினைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுப்பாங்கன்னு தான் எல்லாருமே நினைச்சது நாங்க பேசினதாதான் ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் பொறுத்து பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார் புரியுதுங்களா பொறுமையா இருப்போம் பொருத்தார் பூமி இது கடலூர்ல வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதிங்க மாநாடு வச்சிருக்கோங்க அந்த மாநாடுல உங்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாமே தெளிவாயிரும் அதுல இருந்து தேர்தல் பணி மட்டும்தான் இருக்கும் இல்ல இது காம்பிரமைஸ் ஆகுறது என்ன அவங்க எழுதி கொடுத்ததை நாங்க சொன்னோம் சரிங்களா அது இருபத்தஞ்சா இருபத்தாறா எழுதுங்கன்ற போது எழுத ஒத்துக்கிட்டோம் அது இருபத்தஞ்சுக்கு பதில் இருபத்தி அறிவிச்சிருக்காரு அவ்வளவுதான் அதனால பொறுத்தார் ஆமாங்க அப்படி வந்தா நல்லது தாங்க கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லது தாங்க ஒண்ணும் கிடையாது மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம் தப்பே அப்படியே ஆளுங்கச்சி தவறு செய்தாலும் சுட்டிக்காட்டலாம் நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு இல்ல சாத்தியம் இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு அதனாலதான் சொல்றேன் எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது டைம் இருக்கு யோசிச்சு நாம் சொல்றோம் சரிங்களா மாவட்டத்துல இருக்கேன் கரூர் மாவட்டத்துல இருக்கேங்க சரி நம்ம பாரு கூட்டணி அரசியல் பத்தியே தான் பேசி மினிட்ஸ் மக்களுக்காக பேசுவோம் ஏன்னா அதுதாங்க முக்கியம் இன்னைக்கு மக்களுக்காக பேசணும் மக்களுக்கு நல்லது நடக்கணும் அதுதான் அதுதான் மெயின் அரசியல்ல பட் நம்ம தமிழ்நாடு எப்படி ஆயிடுச்சுன்னா வெறும் கூட்டணி அப்புறம் தேர்தல் இதை நோக்கியே போகுது அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம் வந்தா அட்லீஸ்ட் மக்கள் கேள்வியை நீங்க கொஞ்சம் கேட்கணும்னு நான் கேட்க சொல்றேன் இன்னைக்கு நான் கரூர்ல இருக்க மிக முக்கியமான ஒரு நாலு கருத்தை சொல்றேன் இங்க யார் அமைச்சரா இருந்தார் மிஸ்டர் செந்தில் பாலாஜி உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு வந்துங்க மண்டல் கொள்ளை மிக மிக மோசமாக நடக்கிற ஒரு மாவட்டமாக கரூர் மாவட்டம் இருக்குங்க இன்னைக்கும் பதினேழு டாரஸ் லாரிகள் குடிச்சு வச்சிருக்காங்க அப்போ இன்னைக்கு எதிர்காலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன கொடுக்கறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இப்போ மணல் இருக்கிற மணலை மொத்தம் கொடுத்த அளவை விட நீங்க அள்ளி அள்ளி விற்பனை செய்து கொண்டே இருந்தால் வருங்கால தமிழ்நாட்டுக்கு வருங்கால சன்னதிக்கு என்ன மக்களுக்கு இந்த அரசுகள் விட்டு செல்றாங்கன்ற கேள்வி ஒரு மிகப்பெரிய கேள்வி